கோவைக்கு வந்திருக்கிற பொழுதே பிரதமர் அறிவித்திருப்பாரேயானால் அவங்க சொல்றதெல்லாம் அங்க ஏதோ கொஞ்சம் நியாயம் இருக்கிற மாதிரி இருக்கும். தமிழக முதல்வர் இன்றும் சொல்லியிருக்கிறார், போராடி நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுரைக்கு ஏற்ப தமிழக துணை முதலமைச்சர் இன்று இளைஞர் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு உதயநிதி அவர்கள் தமிழகத்திலே உலக அளவிலான பல்வேறு போட்டிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பளித்திருக்கிறார். செஸ் போட்டியை நடத்தினார், காற்பந்தயத்தை நடத்தினார். அதுபோல பல்வேறு போட்டிகளை உலக அளவில் நடக்கிற போட்டிகளை எல்லாம் தமிழகத்திலே வரவழைத்து நடத்துகிற ஒரு பெருமை நம்முடைய தமிழகத்திற்கு உண்டு. அதையெல்லாம் ஈட்டி தந்தவர் தான் நம்முடைய தமிழக துணை முதலமைச்சர், நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் எப்பொழுதும் இது விளையாட்டிலே சிறந்து விளங்குகிற மாவட்டம். அந்த அடிப்படையில் தான் விழுப்புரம் மாவட்டத்திலே பல்வேறு விளையாட்டு போட்டிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் என்னுடைய குடும்பத்திலே கூட இருப்பவர்கள் எல்லாம் விளையாட்டு வீரர்களாகத்தான் திகழ்கிறார்கள். என்னுடைய மூத்த மகன் டாக்டர் கௌதம் சிகாமணி இங்கே ஹாக்கி அசோசியேஷன் தலைவராக இருப்பவர், வாலிபால் பிளேயராக அப்பொழுதிருந்தே செயல்பட்டு தமிழகத்தினுடைய வாலிபால் அசோசியேஷன் செக்ரட்டரியாகவும் இருக்கிறார். இளைய மகன் தமிழ்நாட்டினுடைய கிரிக்கெட் அசோசியேஷன் அதனுடைய பிரசிடென்ட்டாகவும் இருந்து இன்று சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம்ம ஒவ்வொரு குடும்பத்திலேயும் நாம் கல்வி பயில்கிற பிள்ளைகளை எல்லாம் அவர்கள் விளையாட்டு வீரர்களாகவும் ஆக்குகிற முயற்சிகளிலே தமிழக முதலமைச்சர் அவருடைய ஆணையின்படி எல்லோரும் சிறப்பாக விளங்க வேண்டும் என்று குடும்பத்திலே இருக்கிற பெற்றோர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான வேண்டுதலை இந்த நேரத்திலே தெரிவித்து, கல்வியும் அதே போல கல்வி பயிலுகிற பொழுதே விளையாட்டும் இளைஞரிடையே வளர்ந்தால்தான் அவருடைய மனம் தளர்ச்சி அடையாமல் சிறப்பாக வளர முடியும் என்ற உணர்வோடு தமிழக முதலமைச்சர் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் இந்த விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பாக என்னுடைய உளமார்ந்த நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழக முதலமைச்சர் தளபதி எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் சாதாரணமானது அல்ல. அவர் தான் இந்த திட்டத்தை நான் வந்து கோவையிலையோ மதுரையிலையோ அந்த மாதிரி METRO திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இருப்பவர். அதை நிறுத்தி வைத்திருக்கிறது பிஜேபி அரசாங்கம். அதை கோவைக்கு வந்திருக்கிற பொழுதே பிரதமர் அறிவித்திருப்பாரேயானால் அவங்க சொல்றதெல்லாம் அங்க ஏதோ கொஞ்சம் நியாயம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தமிழக முதல்வர் இன்றும் சொல்லியிருக்கிறார், போராடி நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி இருக்கிறார். அவர் வெற்றி பெறுவார் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் இவங்கெல்லாம் முன்கூட்டியே அதை சொல்லிக் கொள்கிறார் தவிர வேறு ஒன்றும் அல்ல. தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் நிச்சயமாக எதையும் போராடி வெல்லக்கூடியவர் என்பது தெளிவாக தெரியும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.